ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. தம் மகனே, எனக்கு வந்து எழுபது வயசுப்பா, என்னுடைய எனக்கும் வீட்டுக்காரருக்கும் ரொம்ப வயசானவங்க. இந்த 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 பிள்ளைக்கு வந்து நாங்கள் சாப்பாடு போடுவோம், ரொம்ப பாசமாக இருக்கும். ஆனால் பின்னாடி பெண்ணுறுப்பு கேன்சர் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் உள்ளே மட்டும் லாக் பண்ணுங்கள், நான் அதாவது பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதுவே ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அது சொல்லிவிட்டு நான் அப்படியே மற்ற வேலைகள் பார்க்க ஆரம்பிச்சிட்டேங்க, ரெஸ்கியூ மட்டும் சொல்லிவிட்டு. அதுக்கடுத்து ஒன் வீக் கழிச்சு தான் தூக்கிட்டு வந்தாங்க. இப்போ என் ஷெல்டரில் தான் இருக்கா. ரொம்ப பாசமாக இருக்கா. எப்படா தெருனா இவ்வளோ பாசமாக இருக்குன்னா அங்கே சாப்பாடு போடுறவங்களுடைய அந்த மன பிரதிபலிப்பு தான் அப்படி வரும். ஸோ ரொம்ப உணவளிக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப அன்பாக இருப்பாங்க. பட் இப்போ இருக்க சூழ்நிலையில் அவங்கள ரொம்ப மிருகமாக மாற்றிட்டு இருக்காங்க சில கேவலமான எச்ச மீடியாக்களும், சில முட்டாளான மனிதர்களும், சில மதம் சார்ந்த கேவலமான கேடுகட்ட ஜென்மங்களும் தான். தப்பாக நினைக்காதீங்க, உண்மையை சொல்லி தான் ஆகணும். இப்போ என் ஷெல்டருக்கு வந்துட்டாங்க. இவளுக்கு ஃபஸ்ட்டு டோஸ் கீமோதெரப்பி கொடுத்துட்டோம். இன்னும் ஒன் ஹவர் டோஸ் போடுற, இன்னும் ஒன்று ரெண்டு டோஸ் போடுற மாதிரி இருக்கும். போட்டதுக்கப்புறம் அவளுக்கு கருத்தடை பண்ணி ப்ராப்பராக அவங்கள்ட்ட ஒப்படைச்சிருவோம். இந்த இந்த மாதிரி ஆரம்ப ஸ்டேஜ்னால் ரொம்ப ஈஸியாக ரெக்கவர் பண்ணிடலாங்க. ரொம்ப பொங்கிருச்சுன்னா கஷ்டம், பாடி சப்போர்ட் பண்ணாது, ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணுவோங்க. ஒரு ஒரே ஒரு வாழ்க்கை, முடிஞ்ச வரைக்கும் பல உயிர்களை காப்பாற்றிட்டு போயிடணும். அதுதான் நம்ம பிறப்புடைய ரகசியமே. நன்றி.